அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கத்தரிக்காய் கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்தரிக்காய் கடையல் சோறுக்கு, இட்லி, தோசை எல்லாத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு கத்தரிக்காய் கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 3 வெள்ளைப்பூடு பல்ல தட்டி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கிறோம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வெங்காயம் வதக்கணுன்னு கத்திரிக்காயை நறுக்கி வச்சுருக்கிறோம். நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த கத்திரிக்காயை எடுத்து சேர்த்துக்கங்க. கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கத்திரிக்காய் வதங்கட்டும். இப்போது 2 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறோம், தக்காளியை சேர்த்துக்கோங்க. நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி 2 பெரிய தக்காளியை சேர்த்துருக்குறோம். இந்த தக்காளியோட புளிப்பு தான் இதுக்கு சரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க, வதங்கட்டும். இப்போ இது தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு உப்பு பத்தாட்டியும் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா கத்திரிக்காய் வேகட்டும். தண்ணி நிறையா ஊற்றிட வேணாம், முங்குற அளவு மட்டும் ஊற்றினா போதும். இல்லாட்டி ரொம்ப தண்ணி ஆயிரும் நம்ம கடையல். நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. வெந்த உடனே இந்த மாதிரி ஒரு பருப்பு மத்து இருக்குல்ல, மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கங்க. நல்லா இந்த பதத்துக்கு கடைஞ்சி எடுத்துக்கங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துருங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா தாளிப்பு கொடுத்துக்கோங்க, சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான கத்தரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.